ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் தங்களுடைய ஏகாதிபத்தியத்தை நிறுவுவதில் முனைப்பாக இருந்தனர். வியாபாரத்திலிருந்தே அவர்கள் இதனை ஆரம்பித்தனர் என்பது நாம் அறிந்தது ஆகும். இதனால் வங்காள சமஸ்தானத்தில் வில்லியம் கோட்டையை கட்டினார்கள். செய்தி அறிந்த நவாப் சிராஜ் உத் தவ்லா அதை நிறுத்துமாறு ஆணையிட்டார். அதை ஏற்காமல் இவர்கள் தங்கள் பணியை தொடர்ந்தனர். இதனால் ஆங்கிலேயர்களுக்கும் வங்காள நவாப் சிராஜ் உத் தவ்லாவுக்கும் இடையே மோதல் நடந்தது. ஆயிரத்து ஏழு ஐம்பத்தி ஆறு அன்று சிராஜ் உத் தவ்லா கல்கத்தா நகரை கைப்பற்றினார். கைது செய்யப்பட்ட ஆங்கிலேயர்கள் கல்கத்தா நகரில் உள்ள வில்லியம் கோட்டையின் ஒரு சிறிய சிறை அறையில் அடைக்கப்பட்டனர். அந்த அறையின் அளவு பதினெட்டு அடி நீளமும் பதினான்கு அடி பத்து அங்குல அகலமும் கொண்டது. அந்த அறையில் நூற்று நாற்பத்து ஆறு பேர் அடைக்கப்பட்டனர். மறுநாள் காலை அந்த அறையை திறந்தபோது பலர் மூச்சு திணறி இறந்து கிடந்தனர். இறந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று இருபத்து மூன்று என பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் எத்தனை பேர் இறந்தனர் என்பதில் வரலாற்று ஆசிரியர்களிடையே கருத்து வேறுபாடுகள் உள்ளன. சிலர் நூற்று இருபத்து மூன்று பேர் இறந்ததாக கூறுகின்றனர், சிலர் நாற்பத்து மூன்று பேர் இறந்ததாக கூறுகின்றனர். இந்த சம்பவம் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேய படைகள் வங்காளத்தின் மீது படையெடுத்தன. மேலும் பிளாசி போருக்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இதுபோல் மற்றொரு கதையை கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.